தன்னுடைய ஏழ்மையான சூழ்நிலையிலும் எவன் ஒருவன் நேர்மையாக நடந்து கொள்கின்றானோ அவன் தெய்வத்திற்கு மிகவும் பிடித்தமானவன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உன்னோடு தனிமையில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். ஒரு 10 நிமிடம் உன் அப்பன் எனக்காக நீ ஒதுக்குவாயானால் 10 மணி நேரத்திற்குள் உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று வந்துவிடும். அதாவது கந்தன் வாக்கினை கேட்டால்தான் அது நடக்குமா என்று கேட்டாயானால் நிச்சயமாக கிடையாது. என் வார்த்தைகளை நீ கேட்டிருந்தாயானால் இது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்பது உனக்கு தெரிய வரும், அவ்வளவுதான். அதனால்தான் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் என் வார்த்தைகளை கேட்கச் சொல்கின்றேன். இல்லை என்றால் என் பிள்ளை, நாளைய விடியலில் நமக்கு என்ன நடக்குமோ, நாளைய விடியல் நமக்கு என்னவாக மாறுமோ என்று சொல்லி நீ இப்பொழுதிலிருந்து பயந்து கொண்டிருக்கிறாயல்லவா? இந்த பயம் உனக்குள் தொற்றிக்கொள்ளாமல் இந்த பயத்திலிருந்து நீ விடுபட இப்பொழுதே நான் சொல்கின்ற இந்த விஷயத்திலிருந்து நீ தெளிவு பெற வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நினைக்கின்றேன். அப்படியானால் நாளைய தினம் நமக்கு நல்லது நடக்கப் போகிறது, இப்பொழுதிலிருந்தே நமக்குள் மகிழ்ச்சி வந்துவிட வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, எப்பொழுதுமே உன் அப்பன் இதை செய்தால்தான் நான் உனக்கு நீ கேட்டதை கொடுப்பேன் என்று ஒரு பொழுதும் வற்புறுத்தியது கிடையாது. சில நேரங்களில் நீ மனம் குளிர்ந்து உனக்கு வாழ்க்கையில் ஏதேனும் சந்தோஷமான விஷயங்கள் நடந்துவிட்டது என்றால் நீயாகவே மனம் குளிர்ந்து உன் அப்பனுக்கு எதையாவது செய்கின்றாய். நானும் அதை தடுக்காமல் என் பிள்ளை அன்போடு தருகிறதே என்று சொல்லி ஏற்றுக்கொள்கின்றேன். நீ என்னுடைய குழந்தை. உன்னிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உனக்கு தேவையான அத்தனையையும் நிறைவேற்றி கொடுப்பது இந்த கந்தனின் கடமை அல்லவா? நீ ஒரு காரியம் செய்யும் பொழுது அது நின்று போய்விட்டது, இனி அது நடக்காது என்று உன் நம்பிக்கையை நீ இழந்து உன் அப்பன் என்னிடத்தில் அழுது புலம்பினாய். அது இந்த கந்தன் காதுகளில் நன்றாகவே கேட்டது. ஆனால் அந்த நேரத்தில் அது உனக்கு சரியாகவில்லையே என்று நீ வருத்தப்பட்டாயல்லவா? அந்த நேரம் அது உனக்கான நேரம் அல்ல. எந்த நேரம் அது சரி செய்ய வேண்டிய நேரமாக இருக்குமோ அந்த தருணத்தில் உன் அப்பன் அதை உனக்கு சரி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்திருக்க வேண்டும். நான் இருந்து நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் மிக பெரிய உச்சகட்ட பலன்களை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே.
வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு சரியான விஷயங்களைத்தான் காண்பித்து கொடுக்கின்றது. நீ புரிந்து கொள்கின்ற விதம்தான் சற்று மாறுதலாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, முருகனை வணங்குவோருக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா சோதனைகளுமே சாதனையாக மாறும் என்பது உறுதி. நீ எப்பொழுதுமே நல்லவனாகத்தான் இருக்க முடியுமா என்று கேட்டால் அது முடியும். நீ நினைத்தால் அது முடியும். நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களையும் உன்னால் செய்ய முடியும். உனக்குள் இருக்கின்ற சோம்பேறித்தனமும் உனக்குள் இருக்கின்ற தேவையான எண்ணங்களும் தான் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்காக ஒரு விஷயத்தை செய்கின்றவர்களை நமக்கு அளவோடும் அன்போடும் மதிக்க தெரிவதில்லை. சட்டென்று நாம் அவர்களின் மீது கோபப்படுகின்றோம். கோபம் வந்தால் கோபப்பட தெரிகின்ற நமக்கு சந்தோஷமான விஷயங்கள் நடந்தால் பாராட்ட தெரிவதில்லை. இதையெல்லாம் இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது உன்னை சுற்றி என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த கந்தன் உனக்கான வெற்றி செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து நின்று விட்டேன். எப்பொழுதும் போல நமக்கு வாழ்க்கை துன்பங்களை கொடுக்கிறதே என்று சொல்லி முதலில் புலம்பாதே. என் பிள்ளையே, கந்தா, எனக்கு கஷ்டமாக இருக்கின்றது, எனக்கு வேதனையாக இருக்கிறது என்று சொல்கிறாயல்லவா? முதலில் இது போன்று சொல்வதை நிறுத்து. நீ எந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகின்றாயோ அந்த வார்த்தையாகவே உன்னுடைய வாழ்க்கை மாறிவிடும் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். அதனால் எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்கின்ற வார்த்தையை தவிர நான் வேறு எதையுமே பயன்படுத்த உன்னை சொன்னது கிடையாது. நல்ல விஷயங்களை நீ பாராட்ட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உனக்காக நான் இருக்கிறேன் என்கின்ற ஒற்ற வார்த்தை சொன்னால் போதும். அதை நினைத்து நினைத்து அவர்கள் மேலும் மேலும் மகிழ்ச்சி அடைவார்கள். என்னதான் நாம் இவ்வளவு விஷயங்களை நோக்கி பயணித்தாலுமே ஏதாவது ஒரு இடத்தில் நமக்கு இந்த வாழ்க்கை நமக்கு தேவையானதை கொடுக்காமல் விட்டு விடுகின்றது. இனி எல்லா சூழ்நிலையிலும் இருந்து நீ என்ன வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றாயோ அதையெல்லாம் நீ சரியாக செய்ய தொடங்கிவிட்டால் போதும். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நீ எந்த நிலையிலும் தோற்று போகக்கூடாது. உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமுமே உன்னை கரை சேர்க்க வேண்டுமே தவிர எந்த இடத்திலுமே உன்னை தேக்கி வைத்திடக்கூடாது.
அது உன்னுடைய எண்ணங்களை பொறுத்துதானே. நீ நல்லபடியாக ஒரு விஷயத்தை யோசிக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கிறதல்லவா? நீ தீய விதமாக யோசித்தால் அங்கு அந்த தீமைகள் தானே நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட மாற்றங்களை எல்லாம் எண்ணி எண்ணி வருந்தினாயல்லவா? இனி நடக்கப் போவதை எல்லாம் நினைத்து பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ பழகி கொண்டால் போதும். நல்ல நேரம் என்பது எந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். நம்பிக்கை என்பது யாரால் இந்த வாழ்க்கையின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீ உன் மீதும் உன் வாழ்க்கையின் மீதும் வைத்திருக்கின்ற நம்பிக்கைதான் உன்னை கரை சேர்க்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதனால் யார் என்ன சொன்னாலும் அதனை எல்லாம் பெரிதாக செவி கொடுத்து கேட்காமல் உனக்கான நல்ல விஷயங்களை மட்டும் நீ எப்பொழுதும் சரியாக செய்து கொண்டிரு. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா நன்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக பல நல்ல உண்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியாவது உனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாமல் அப்பன் இருக்கிறார், நம்மை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவார் என்று சொல்லி என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. என்ன நடந்தாலும் அதை உன் வாழ்க்கையில் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த கந்தனுடையதல்லவா? செய்வதை சரியாகச் செய். தடுமாறும் பொழுதோ தடம் மாறி விழும் பொழுதோ நிச்சயமாக இந்த கந்தன் உன்னை காப்பாற்றுவான் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்து விடாமல் இனிமேலாவது உனக்கான வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. என் பிள்ளையே, அப்பா எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, எனக்கு கவலையாக இருக்கிறது என்று சொல்லி புலம்புவதை முதலில் நிறுத்திவிட்டு, எனக்கு நல்லது நடக்கப் போகிறது, நான் நல்ல நிலையை அடையப் போகின்றேன், எனக்கு எந்த விதத்திலும் பிரச்சனைகள் இல்லை என்று நீ சொல்லிப்பார். நிச்சயமாக அடுத்த நொடியிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும். உன்னை நீ கண்ணாடியில் பார்க்கும் பொழுது உன்னுடைய மனசாட்சி உன்னிடத்தில் சொல்லும் அல்லவா, கந்தன் நம்மை எந்த அளவிற்கு மாற்றி இருக்கிறார் என்று. கந்தன் எந்த சூழ்நிலையில் நம்மை இந்த வாழ்க்கைக்குள் கொண்டு வந்திருக்கிறார் என்பதனை புரிந்து கொண்டிருந்தாரானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் எப்பொழுது நடக்கிறது என்று உனக்கே புரிய வந்துவிடும். கஷ்டங்களை கண்டு பயந்து ஓடத் துணிந்த என் பிள்ளை இனிமேல் சந்தோஷம் வருகிறது என்பதை முதலில் நீ உனக்குள் எண்ணிக்கொள். அந்த சந்தோஷத்தை என்றும் உனக்காக உன் அம்மா நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வெற்றியின் பாதையில் இந்த கந்தனின் கரம் பற்றி வருகின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை என்றென்றுமே பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நான் உன் இல்லத்திற்குள் வருவதை யாராலும் என்னவென்று கேள்வி கேட்க முடியாது. பல நல்ல மாற்றங்களை திருப்பங்களோடு சேர்த்து கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்துவதுதான் இந்த கந்தனின் வேலை. எதற்கும் பதற்றமடையாதே. சட்டென்று உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் நீ உன் மனதை சிதறடித்து விடாதே. நல்லதை நினைத்தால் என்றுமே நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.